வணக்கம். இந்த அழகான மேடையிலே வீற்றிருக்கும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் நாளைய தமிழக முதல்வருமான நம்மவருக்கு என் முதல் வணக்கம். மேலும் மேடையில் வீற்றிருக்கும் துணைத் தலைவர் டாக்டர் மகேந்திரன் அவர்களுக்கும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் தமிழகம் மற்றும் புதுவை சேர்ந்த வெற்றி வேட்பாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கின்ற மைய உறவுகளே, உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. எங்கள் நம்மவர் தந்த மாற்றத்தின் வெற்றி இங்கே மக்களாக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். நீங்களே அதற்கு சாட்சி என்று நினைக்கின்றேன். மாற்றம் மாற்றம் என்று ஒவ்வொருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோமே தவிர யாரும் நமது முதல் அடியை எடுத்து வைப்பதற்கு தயாராக இல்லை. ஏதோ ஒரு மூலையில் நானும் அப்படித்தான் முடங்கி கிடந்தேன், என்ன செய்வதென்று நினைத்து. நம்மவர் மிகவும் துணிச்சலாக எனக்கு என்ன கோபம் இருக்கிறதோ ஆதங்கப்படுகின்றனோ அதை அப்படியே வெளிப்படுத்தினார் எனக்கு புரிந்த மொழியில். அன்றுதான் நான் முடிவு செய்தேன், என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு குரு இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்மவரை தவிர வேறு யாரும் இருக்கவே முடியாது. முன்னரே ஒரு அன்பர் சொல்லியது போல ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நம்மவர் இருக்கிறார். அவர்கள் எல்லாரும் வெளிவர காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் மக்கள் நீதி மய்யத்தின் பலம் என்னவென்று. எனக்கு தலைவரிடம் மிகவும் பிடித்தது அவருடைய நிமிர்ந்த நடை, நேர்மை, ஆளுமை திறன். உண்மையிலே சார், உங்களிருந்து காப்பி பேஸ்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் சார். எங்களை போன்ற இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அவர் எங்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு என்றென்றும் கடமைப்பட்டவராயிருப்போம். எனக்கு கடலூர் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக தலைவர் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். கடலூர் மாவட்டத்தின் பிரச்சனைகளை அலசி பார்த்து கொண்டிருக்கின்றேன். மிகவும் துடிப்போடு இருக்கின்றேன், ஏதாவது இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டும் என்று. திட்டக்குடியில் ஆரம்பித்து விருத்தாச்சலம், குறிஞ்சிப்பாடி, கடலூர், நெய்வேலி, பண்ருட்டி வரையிலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதற்கு முன்பிருந்த எம்பிக்கெல்லாம் என்னதான் பண்ணாங்க? தூங்கிட்டாங்களா? ஒன்றும் தெரியல. மக்கள் நீதி மையத்திட்ட ஆட்சியை கொடுத்து பாருங்க, நீங்கள் கேட்கின்ற, நீங்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் மிக சிறப்பாக செய்ய முடியும். வெல்லிங்டன் என்று ஒரு திட்டம் இருந்திருக்கிறது திட்டக்குடியில், கிடப்பில் போட்டுவிட்டார்கள். Ceramic industry விருத்தாச்சலத்துல. அதே மாதிரி சூரியகாந்தி எண்ணெய் எடுக்கிற ஆலைகள் எல்லாம் மூடப்பட்டது. கடலூர்ல மெடிக்கல் காலேஜே காணோம், தேடிக்கிட்டே இருக்காங்க, கிணத்தை காணோங்கிற மாதிரி தேடுறாங்க பல வருஷமா. அன்பான மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து உங்கள் வாக்குகளை, பொன்னான வாக்குகளை மக்கள் நீதி மையத்திற்கு தாருங்கள். எங்கள் பலம் என்னவென்று காட்டுகிறோம். எல்லோரும் செய்கிறோம், முயற்சி பண்றோம், அழுத்தம் கொடுப்போம்னு சொல்லும்போது செய்து முடிப்போம் என்று எங்கள் நம்மவர் சொல்லுகிறார். அவரோடு சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். தயவு செய்து உங்கள் கரங்களை எங்களோடு சேருங்கள், எங்கள் கரத்தை வலுப்படுத்துங்கள். நம் அனைவரின் குரலையும் பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கச் செய்வோம். வெற்றி நமதே, நாளை நமதே என்று கூறி எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் பாராட்டி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.